ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இது S spice of life channel. என்னோடய சேனலில் புதுவிதமான ரெசிபியெல்லாம் போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து ஒரு ரெசிபி தான் எங்கள் ஊர் ஸ்டைலில். இது வந்து பெரட்டின சோறுன்னு சொல்லுவாங்க. அதாவது பிரியாணி அரிசி இல்லாமல் நம்ம வீட்டு அரிசியை வச்சு, நம்ம வீட்டில் சமைக்கிற சாப்பாட்டு அரிசியை வச்சு எப்படி வந்து நம்ம பிரியாணி கிண்டலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருள்லாம் முதல்ல பார்த்துருவோம். வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். நல்லா ஸ்லைஸாக பிரியாணி மாதிரி பிரியாணிக்குள்ள மாதிரி நறுக்கிக்கோங்க. ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் அரை கிலோ சிக்கன், அதுக்கப்புறம் புதினா மல்லியை வந்து நான் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அப்புறம் அரிசியை வந்து மூணு டம்ளர் அரிசி வந்து நான் தண்ணியில் ஊற போட்டு ஷோக் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் ஹவராக வந்து ஷோக் ஆகிட்டுருக்கு. நம்மளுக்கு வந்து நார்மல் அரிசினால ஒரு ஒரு மணி நேரம் ஊறணும். இப்போ வந்து சிக்கன் எப்படி மேக் பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அரை கிலோ சிக்கனில் ஒரு ஸ்பூன் தயிர், அதுக்கப்புறம் புதினா மல்லி நம்ம ஊற வச்சோம்ல, அதை நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இந்த சா கறிக்கு தேவையான கொஞ்சோண்டு சால்ட்டு, அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ எல்லாத்தையும் லைட்டாக பரட்டி விட்ருங்க. ஃபுல்லாக பரட்டி ஊறட்டும். நம்ம வந்து வதக்குற வரையும் ஊறினா போதும். நம்ம நம்ம அடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாம். ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னா, நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் தான் அது எப்படி செய்யலான்னு செஞ்சு செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். என்கிட்ட நெய் இல்லாத காரணத்தினால நான் பட்டர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நெய் இருந்தால் நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நான் வந்து ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து இதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு கால் கிளாஸ் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் வந்து கொஞ்சம் நிறையா போட்டிருக்கேன். மூணு பட்டை, கிராம்பு கிராம்பு வந்து நாலு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வந்து ரெண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லைஸாக வெட்டி வச்சோம்ல ஆனியன், அதை எடுத்திருக்கேன். எடுத்து இப்போ சேர்க்க சேர்த்துருக்கேன். நல்லா வந்து கலந்து விட்ருங்க. ஒரு பிரியாணி இலை ஒன்று போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா வந்து நல்லா வெங்காயம் வந்து நல்லா கோல்டு ஆகட்டும், நல்லா வந்து வதங்கட்டும். நல்லா ஒரு கோல்டு கலரில் நல்லா வதங்குற அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டால் போதும். இந்த அளவுக்கு இருக்கணும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா இப்போ நான் மொதல் மொதல் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் நிறையா சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் உள்ள மிளகாத்தூள் எந்த அளவுக்கு காரம் இருக்கோ அந்தளவுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறமா நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு ஸோ பிரியாணி வந்து ஒரு நல்ல கலர் கிடைக்கும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து ஊற வச்சோம்ல சிக்கன் மஸ் சிக்கனில் இப்போ வந்து அந்த சிக்கனை சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ வந்து நம்ம வதங்குறதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி, நான் ரெண்டு தக்காளி எடுத்திருந்தேன்ல, அதை எடுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்குங்க நல்லா. அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். மல்லித்தூள் வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் மூணையும் சேர்த்து வெயிலில் காய வச்சு அரைச்சி வச்சிருந்தது மசாலா, பிரியாணி மசாலா. அதையும் வந்து இப்போ வந்து நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து நான் கடையில் வாங்கின மசாலா, சான் மசாலா, இது எல்லா மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அது வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல பிரியாணி மசாலா தான், ரொம்ப காரம்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதுதான் நான் இங்கே சேர்த்துருக்கேன் ரெண்டு ஸ்பூனு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நான் சேர்க்க மறந்துட்டேன், எண்ணெயிலே வதக்கிடுங்க. நான் சேர்க்க மறந்தனால இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எண்ணெயிலே வதக்கி விட்ருங்க. வெங்காயம் போட்டப்புறம் நீங்கள் வதக்கிடலாம். இப்போ அதையும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ வந்து தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நிறையா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு லெமன் வந்து ஒரு சின்ன லெமன் தான், இந்த லெமனை வந்து எடுத்து நான் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஜூஸை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் சேர்த்து மொத்தமாக நல்லா வதக்கிடுங்க. வதங்கின அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நான் வந்து இன்றைக்கி மூணு டம்ளர் அரிசிக்கு ஒம்பது டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து வீட்டு அரிசினால் ஒரு டம்ளருக்கு மூணு வந்து டம்ளர் வந்து தண்ணி. இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு இந்த அளவுக்கு கொதி வரட்டும், அது வரையும் வெயிட் பண்ணுவோம். இந்த இந்த அளவுக்கு கொதி வந்துட்டு நம்ம இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அரிசியை சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். அது வரையுமே அரிசி ஊறணும். ஒரு மணி நேரமாக ஊற வச்சிங்கன்னா தான் வீட்டு அரிசி வந்து உங்களுக்கு நல்லா வந்து வேகும். நீங்கள் பிரியாணி நார்மல் பிரியாணி அரிசினா அரை மணி நேரம் ஊறினா போதும். இது வீட்டு நார்மல் அரிசினால் நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஊறணும். இப்போ அரிசியை சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டு இப்போ மறுபடியும் கலந்து அரிசியை கலந்து விட்டாட்டி இது மாதிரி கொதி வரணும். கொதி வந்தப்புறம் நம்ம வந்து அடுப்பை வந்து மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் தான் இருக்கணும், நல்லா வேகணும். நல்லா வெந்து இந்த மாதிரி வந்தப்புறம் நீங்கள் வந்து விசில் போடுங்க. நான் அதை குக்கரை க்ளோஸ் பண்ணுறது காமிக்கல, உங்கள்கிட்ட வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து நான் மூணு விசில் விட்டுருக்கேன். க்ளோஸ் பண்ணி மூணு விசில் ஹை, ஃபஸ்ட்டு விசில் ஹையில் வச்சுருக்கேன், ரெண்டாவது விசில் ஹை, மூணாவது விசில் ஹையில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் ரெண்டு விசில் போதும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு விசில் ஹையில் வச்சுட்டு செகண்ட் விசில் லோவில் வைங்க. இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்படி தான் எனக்கு வந்து ரிசல்ட்டு கிடச்சிச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணி அரிசி இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டு அரிசிலே அழகாக செய்யலாம்.
பிரியாணி காம்பினேஷனாக ரைட்டாவும் ஊறுகாவும் வச்சு நான் வச்சுருக்கேன் இன்றைக்கி சாப்பாடுக்கு.
என்னோடய சேனல் எஸ் ஸ்பைஸ் ஆஃப் லைஃப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இன்னும் ஷேர் பண்ணுங்கள் என்னோடய ரெசிபியெல்லாம். இந்த ரெசிபியை உங்களுக்கு வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.